Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்தி ஏழாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். முனீனாம் உத்தாகோ நிருணாம் பக்தி பாஜாம் அபீஷ்ட பிரதாசந்தி சர்வத்ர தேவாகா நிருணாமன் தியஜானாமபி ஸ்வார்த்ததானே குஹாத்தைவ மன்யன்ன ஜானே ந ஜானே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. முனீனாம் முனிவர்களுக்கு, உத அகோ அல்லது பக்தி பாஜாம் நிருணாம் பக்தி புரிகின்ற மக்களுக்கு, அபீஷ்ட பிரதாகா தேவாகா வேண்டியதையெல்லாம் நன்கு கொடுக்கக்கூடிய தேவர்கள், சர்வத்ர சந்தி எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். அந்தியஜானாம் நிருணாமபி மிகவும் கீழான குடியில் பிறந்தவர்களுக்கு கூட, ஸ்வ அர்த்ததானே அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில், குஹா தன்யம் தெய்வம் ந ஜானே ந ஜானே குகனை காட்டிலும் வேறொரு தெய்வத்தை நான் அறியேன் நான் அறியேன் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. முனிவர்களுக்கு அல்லது பக்தி புரிகின்ற மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் நன்கு கொடுக்கக்கூடிய தேவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். மிகவும் கீழான குடியில், அதாவது ஒழுக்கமில்லாத குடியில் பிறந்தவர்களுக்கு கூட அவர்கள் வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் குகனை காட்டிலும் வேறொரு தெய்வத்தை நான் அறியேன் நான் அறியேன் என்று கூறுகிறார். கிருஷ்ண பரமாத்மாவும் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பதாவது பாடலில் இவ்வாறு கூறுகிறார். அபி சேத் சுதுராச்சாரோ பஜதே மாமனன்ய பாக் சாதுரேவ ச மந்தவ்யக சம்யக் வியவசிதோ ஹி சக என்று கூறுகிறார். அர்ஜுனா, பாவிகளில் பெரிய பாவியாக இருந்தாலும் கெட்ட நடத்தை உடையவனாக இருந்தாலும் மனம் திருந்தி என் மீது பக்தி செய்ய ஆரம்பித்து விட்டால் அவன் விரைவில் திருந்தி உத்தமமான பக்தனாகிறான் என்பதே இந்த பாடலின் பொருளாக அமைகிறது. முனிவர்களுக்கு அல்லது மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தேவர்கள் எங்கும் இருக்கிறார்கள்.
தேவர்கள் ஆள் தகுதி பார்த்துதான் கொடுப்பார்கள். அந்திய என்றால் கீழான கடைப்பிறவி என்று பொருள். மிகவும் கடையான பிறவியில் பிறந்தவர்களுக்கு கூட முருகன் அருள் புரிகிறான் என்பது கருத்து. அந்தணர்களும் பூஜை செய்கிறார்கள், சாஸ்திர நிபுணர்களும் வழிபடுகிறார்கள். சாஸ்திரம் என்றால் என்னவென்றே தெரியாது, ஆனால் அதை கடைபிடிப்பவர்களும் முருகனை வழிபடுகிறார்கள். சாதாரண மக்களும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். மகத்துவம் இல்லாமல் இத்தனை மக்கள் திருச்செந்தூர் தலத்திற்கு வந்து வழிபட மாட்டார்கள். அந்த மகத்துவத்தை அறிவுபூர்வமாக தர்க்க ரீதியாக நிரூபிக்க முடிவதில்லை. ஆனால் பக்தியோடு அன்று முதல் இன்று வரை பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள், பயனும் பெறுகிறார்கள். மிகுந்த அன்போடு முருகனை வழிபடுகிறார்கள், அருள் பெறுகிறார்கள். வேறு எந்த இடத்திலும் இப்படி ஒரு கோவிலை, இப்படி ஒரு தெய்வத்தை நான் பார்க்கவில்லை என்ற பொருளில் ஆதிசங்கர பகவத்பாதர் இப்பாடலை பாடியிருக்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் இப்பாடலில் முருகவேளின் பட்சபாதமில்லாத உதார குணத்திற்கு ஈடு இணை கிடையாது என்று திட்டவட்டமாக கூறுகிறார். மேலெழுந்த வாரியாக இந்த பாடலை படித்தால் ஆதிசங்கரர் முருகனை போற்றும் போது மற்ற தெய்வங்களை தூஷிக்கிறாரோ என்று தோன்றக்கூடும். அப்படியொரு அவசர தீர்மானத்திற்கு வருவது முற்றிலும் தவறாகும். ஆதிசங்கர பகவத்பாதர் காணபத்தியம் என்ற விநாயக வழிபாட்டையும், சைவம் என்ற சிவ வழிபாட்டையும், சாக்தம் என்ற பராசக்தி வழிபாட்டையும், வைணவம் என்ற திருமால் வழிபாட்டையும், கௌமாரம் என்ற சுப்பிரமணிய வழிபாட்டையும், சௌரம் என்ற சூரிய வழிபாட்டையும் சேர்த்து ஷண்மதங்கள் என்று கூறப்படும் ஆறு சமயங்களை ஸ்தாபித்தார். எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு பல அற்புத தெய்வீக துதிகளையும் அவர் இயற்றியுள்ளார். எந்த கடவுளை பற்றி ஒரு துதி அமைந்துள்ளதோ அதில் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை மிக உன்னதமான நிலையில் புகழ்வதும், அதே நேரத்தில் மற்ற தெய்வங்களை அவ்விதம் உயர்வாக பேசாமல் இருப்பதும் தெய்வீக கவிஞர்களின் வழக்கமாகும். ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கும் பக்தர்களின் பக்தியை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் தான் அவர்கள் இங்ஙனம் செயல்படுகிறார்கள் என்றும் மற்ற தெய்வங்களை போற்றக்கூடாது என்று கருத்து தெரிவிக்கவில்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். புகழ்பெற்ற தெய்வீக பாவலர் ஸ்ரீ கோபாலகிருஷ்ண பாரதி நடராஜ பெருமானையே முழுமுதல் கடவுளாக கருதி அவரை புகழ்ந்து பல பாட்டுகள் இயற்றினார். அதில் ஒன்று சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா என்று தொடங்குகிறது.
அபிராமி பட்டரும் தமது அபிராமி அந்தாதியின் அறுபத்து நான்காவது பாடலில் வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சியன்றி பேணேன் என்று கூறுகிறார். ராமபிரானின் சிறந்த பக்தரும் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கும் ஸ்ரீ தியாகராஜர் இயற்றிய பல கீர்த்தனைகளில் ஒன்று இவ்விதம் தொடங்குகிறது. ராமனி சமானமெவரு, ராமா உனக்கு சமமாக வேறொருவர் உண்டோ என்கிறார். முடிவாக பகுக்கும் போது ஓர் உண்மை புலனாகும். பரபிரம்மம் ஒன்றுதான். பக்தர்களின் விருப்பப்படி அவரவர்களுக்கு இஷ்டமான தெய்வங்களை அவர்கள் வணங்குவதற்கு வசதியாக அந்த பரம்பொருள் பல வடிவங்களையும் பெயர்களையும் ஏற்றுக்கொள்கிறது. இது மனித குலத்திற்கு இறைவன் அளித்த அற்புதமான ஓர் வரப்பிரசாதமாகும். நாம் கீர்த்தி வாய்ந்த பக்த சிரோமணிகளுடைய திவ்ய சரித்திரங்களை படித்து அவர்கள் காட்டிச் சென்ற சீரிய வழியை பின்பற்றி தெய்வங்களிடையே வேற்றுமை கிடையாது என்ற உண்மையை மனதில் கொண்டு இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் அவ்விதமான வாழ்க்கை முற்றிலும் நமக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதில் சந்தேகம் எழுவதற்கு வாய்ப்பில்லை. நாளைய நிகழ்வில் நாம் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்தி எட்டாவது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இருபத்தி ஏழாம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.